அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸு ஆரோக்கியமான சுண்டல். ஆரோக்கியமான சுண்டல்னால் பச்சை பயிரில் தான் செய்ய போகிறோம். அது இப்போ வந்து காலையிலே ஊற போட்டு வேக போட்டு வச்சுருக்கேன். சும்மா ஒரே ஒரு விசில் வச்சா போதும் அடுப்பில். அதுக்கு வந்து இப்போ கடுகு போட்டிருக்கேன் தாளிக்க. இப்போ உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு என்னென்ன செய்கிறேன்னு காட்டுறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போடுறோம். காஞ்ச மிளகா லேசாக வாசம் வரவும் இதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போடுறோம். ஆனால் அந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கக்கூடாது. சும்மா ஒரு ஒன்று ரெண்டு வதக்கு பேருக்கு தான் வதக்கணும்.
அது நல்லா வதக்கு பொன்னிறமா. சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயம் சும்மா போடு.
அது வதங்கி அவ்வளோதான். இது பேருக்கு தான் இது வதக்கணும், ரொம்ப போட்டு வதக்கிடக்கூடாது. அதுதான் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட போகிறோம். 1/4 கிலோ பச்சை பயிறு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தான் இதை பண்ணுறோம். ரொம்பையும் போட்டு வதக்காமல் அப்படியே பல்லில் நச்சு நச்சுன்னு அந்த பச்சை தான் கடிப்படணும், அதுதான் அதை போட்டோம். இந்த பச்சை பயிறு வேக போட்டு வச்சுருக்கோம். வெந்துருச்சு. ஒரே ஒரு விசில் தான் வச்சோம், வெந்துருச்சு. 1/4 கிலோ பச்சை பயிறுனா பாசி பயிறு. சில பேர் பச்சை பயிரும்பாங்க, சில பேர் பாசி பயிரும்பாங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் போடுறோம். ஏற்கனவே பயரில் வந்து உப்பு போட்டு வேக வச்சாச்சு. அதனால நான் உப்பு எதுவும் போடலை.
தேவையான அளவு நம்ம உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. இதை வந்து இப்போ தேங்காய் வர போட்டோம், எல்லாமே அந்த பச்சை வாசனையோடு தான் இருக்கணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. அதனால இப்போ ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் இதில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஒரு பொருள் போட போகிறோம். அது என்னன்னு காட்டுறேன் நான். அடுப்பில் டீ கொதிச்சிட்ருக்கு. டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பச்சை பயிறு ஆரோக்கிய சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே வந்து வெள்ளரிக்காவை பொடியாக நறுக்கி போடுறோம், பச்சையாக உள்ளது. கேரட் இருந்தால் கேரட்டையும் துருவி போடலாம், அதுவும் ரொம்ப நல்லது. இது வந்து சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இப்போ என்ன பொருள் தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லாமல் இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு நீங்கள் எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.